நாங்க திமுக போனோம் பெரியார் கூட்டம் நடக்குது நாங்கெல்லாம் விபச்சாரி வீட்டுக்கு போனோம் அப்ப கேட்டானா நீ வந்து நடு மேடையில நின்றுகிட்டு பெண்கள் இருக்காங்க அவர்கள் கட்சியை சார்ந்த பெண்கள் இருக்காங்க பத்துன்னு பேசுறான் மானங்கட்ட அயோக்கிய இவனை எல்லாம் இந்த கட்சியில வச்சு ஒரு திராவிட மாடல் ஆட்சி பண்ணுதுன்னா இந்த நாடு எப்படிடா உருப்படும் எப்படி உருப்படும் அப்பவே நல்ல பெண்களாக இருந்தா திமுக உட்கார்ந்திருந்த பெண்கள் தொட்டப்பா கடை எடுத்து பொன்முடி தலையில அடிச்சிருந்தா அடுத்து ஒருத்தம் பேச மாட்டான் பெண்களை இழிவா பேசுகிற அரசியல்வாதிகள் திராவிட மாடல் இதை தட்டி கேட்பாரா திமுக கட்சியில் அப்படியே ஒதுக்கி வைப்பாரு பத்து நாளைக்கு பதினோரா நாளை கால்ல வந்தாலும் சேர்த்துக்குவாரு இதுவரைக்கும் எவ்வளோ பார்த்துட்டோம் இன்னும் கொஞ்சம் பார்க்க மாட்டோமா பார்த்துருவோம் இன்னும் ஒரு வருஷம் எலெக்ஷன் வரும் வர்றதுக்கு முன்ன முன்னாடியே வருவோம் வருவோம் எலக்ஷனுக்கு இடத்துல கூட்டம் போடுவோம் இந்த நாத்த புயல்கள் நாத்தத்தை எல்லாம் எடுத்து விடுவோம் என்று நான் எதையுமே ப்ரிப்பேர் பண்ணல எதையுமே எழுதி வைக்கல எதையுமே படிக்கலை டக்குன்னு வந்து நின்றுட்டா உங்களை பார்த்தோன்னா ஒன்றும் புரியலை ஏதோ பேசுறேன் இப்போ திமுக இருக்குது அதிமுக இருக்கியா கூட்டம் போடுவாங்க ஆனால் நம்மளது சின்ன மேடம் அவங்களுக்கு பெரிய மேடம் பெரிய உயரம் நிறைய லைட்டு எல்லாம் போட்டிருப்பாங்க எல்லாம் பெருசு பெருசா போட்டு பெண்களுக்கு பாவாடைய மட்டும் சின்னதாக கொடுப்பாங்க ஜாக்கெட்டு வந்து ஒரு மூணு இன்ச்சியாக கொடுப்பாங்க பாடல்கள் வந்து குத்தாட்டம் மானாடை மயிலாடை ஆண்கள் ஒரு டவுசரு பெண்கள் ஒரு சின்ன ஸ்கெட்டு போட்டு ஆடுவாங்க அதை பார்க்க நம்ம தாத்தாக்கள்லாம் போய் கீழே நிற்பாங்க அந்த டான்ஸை பார்க்கறதுக்கு ஏற்கனவே கோற்று ஊற்றி கொடுத்துருவாங்க இது எதை காட்டுதுன்னா அந்த நாட்டின் சீரழிவை காட்டுது இப்படி கொடுத்ததா இன்றைக்கு திமுகவும் அண்ணா திமுகவும் ஆட்சியிலே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க திருட்டு பசங்க திருட்டுப் பசங்க வாய்க்கிலேயே பேசுவானுங்க நாங்கள் வழியிருவத்தஞ்சு ஆண்டு காலமாக ஆட்சி செய்கிறோம் என்ன மயிராட்சி பண்ணானு கூடா இவனுங்க என்னவே பண்ணானுங்க எழுபத்தஞ்சு ஆண்டு காலமாக நீங்க அரசியல் பண்ணி இந்த நாட்டை புடிச்சி மக்களுக்கு என்னடா புட்டுங்கனா புட்டுங்கனா அம்மா செலிக்கு மலையா உடச்சு வைக்கிறான் மண்ணை பூரா சுரண்டி வைக்கிறான் மக்களை பூரா குடிக்க வச்சு பெண்கள் தாலி எல்லாம் இது வரைக்கும் ரெண்டரை லட்சம் பெண்களை தாலி அறுத்துட்டாங்கன்னு நம்ம கனிமொழி அக்கா தான் சொன்னாங்க நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்து மதுவை நாங்க ஒழிச்சாங்களா ஒழிச்சீங்களான்னு மக்கள் கேட்டீங்களா உங்க வீட்டில் தான் தெரியும் நாங்கள் தான் நாம் தமிழர் கட்சி மட்டும் தான் கேக்குது அதற்காகத்தான் நாம் தமிழரை ஆதரிக்கணும் அதற்காக நாம் தமிழருக்கு வாக்கு செலுத்தணும் அதிமுக ஐம்பது ஆண்டு அரசியல் இவனுக்கு செஞ்ச சாதனை என்ன கஞ்சா விபச்சாரத்தை அவுத்து விட்டுருவானுங்க எல்லா இடத்துலையும் விபச்சாரம் நடக்கும் நம்ம பொன்முடி நேற்று வந்து விபச்சாரத்தை அவுத்து விட்டுருவாங்க மதுக்கடை தெருவுக்கு நாலு மதுக்கடை பஸ் ஸ்டாண்டுக்கு பஸ் ஸ்டாண்டு கோயில் சினிமா தேட்டர் வாசல் ஸ்கூல் வாசல் இது மருத்துவமனை வாசல்லாம் கஞ்சா பொட்டலாம் அழகா விக்குது அனாவசியமா விக்குது இதை குடிச்சிட்டு என்ன பண்ணுறான் போதையில போய் பெண்களை புற கற்பழிக்கணும் நாலு பேர் சேர்ந்து ஒரு பொண்ணை வந்து கூட்டு பாலியல் நாங்கெல்லாம் பார்த்திருக்கோம் கூட்டாஞ்சோர் ஆக்கி பார்த்திருக்கோம் கூட்ட கறி ஆக்கி பார்த்திருக்கோம் கூட்டு பாலியல் பண்றது இந்த திராவிட மாடல் கட்சியில மாடல் இவனுங்க மாடலை மண்ணள்ளி போட்டு குத்தை கேட்ட மாடல் அரசு திராவிட மாடல் இவன் அப்பா ஒரு மாடல்

அங்கே மோடி கொடுக்கவில்லை உடனே ஓடி போய் மோடி கிட்ட போயிருவாரு மோடி கொடுக்கறத வாங்கி இவனுங்க சுருட்டி கோமணத்துக்குள்ள வச்சுக்கிறானுங்க இவனுங்க வாங்குற காசா பூரா ஊருக்கு நாலு வீடு சின்ன வீடு பெரிய வீடு ஒருத்தர் கூட ஒரு வீடு கிடையாது எல்லாம் ரெண்டு வீடு மூணு வீடு அது எக்ஸ்ட்ரா பேர் சொல்ல முடியாத பத்து வீடு இவ்வளோ வீடை வச்சுக்கிட்டு இவனுங்க சம்பாரிச்ச காசை பூரா ஒரு ஒருத்தருக்கு பத்து புள்ள பன்னெண்டு புள்ள சொத்தை சேர்த்துறான் சினிமா தேட்டரு மாலு கல்யாண சத்திரம் வெளிநாடுகள்ல சொத்தை சேர்த்து வச்ச மானங்கட்ட மாடல் அரசு மக்களுக்கு எதுவுமே செய்யாத மாடல் அரசு பிள்ளைகளுக்கு கல்வி தராத மாடல் அரசு பெண்களில் தாலி அரைக்கின்ற மாடல் அரசு இதை ஒழிக்கணும் இதுதான் நாம் தமிழர் கட்சியின் ஒரே குறிக்கோள் இதற்கு இந்த மக்கள் எல்லாம் முக எங்க மாமனார் அண்ணா திமுக எங்க மாமியார் வந்து திமுக நாங்க ஜெயலலிதாவை பார்த்துதான் கட்சிக்கு வந்தோம் நாங்க வந்து கருணா நிதிய பார்த்துதான் வந்தோம் சொல்லாதீங்க உங்க பிள்ளைங்க நல்லா இருக்கணும் இந்த ஊர் நல்லா இருக்கணும் இந்த நாடு நல்லா இருக்கணும் பெண்கள் எல்லாம் தாலி இறக்காம இருக்கணும்னா எங்க அண்ணன் சீமான் இருபத்தி ஆறுல முதலமைச்சராக ஆக வேண்டும் அப்படி நடந்தால் தான் இந்த தமிழ்நாடு தமிழ்நாடாக இருக்கும் ஏற்கனவே சுடுகாடாயிடும் அண்ணா திமுகவும் சேர்ந்து தமிழ்நாட்டை சுடுகாட ஆக்கிட்டாங்க சுடுகாடுன்னு சொன்னோன்னா ஞாபகம் வருது சுடுகாட்ல புதைக்க கூட இடம் இல்லப்பா அந்த இடத்துல மூணு அடி இடம் அதுல புதைச்சிக்கிட்டு இருந்தோம் அஞ்சு அடி ஆளந்தோண்டி தோண்டி இருந்தோம்

குடிசை மாற்று வாரியம்னு ஒரு இடத்த உற்பத்தி பண்ணி புறா கூடு மாதிரி வாழ வச்சது தான் இந்த திராவிட மாடல் குடிக்க கிணத்துல தண்ணி மொண்டு குடிச்சோம் குளத்துல தண்ணி மொண்டு குடிச்சோம் பைப்புல தண்ணி பிடிச்சி குடிச்சோம் இப்ப வந்து வாட்டர் கேன்ல தண்ணி தான் திராவிட மாடல் நல்லா புரிஞ்சிக்கங்க பெண்கள் எல்லாம் சேலை கட்டி வேலைக்கு போகணும்னு சொன்னது நமது கலாச்சாரம் ஆனால் பெண்களை சேலையை உருவி ரோட்ல கெடுக்கிறது தான் திராவிட மாடல் இந்த திராவிட மாடலை ஒழிக்க வேண்டும் என்றால் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்க நாம் தமிழர் கட்சி வந்து கொள்கை கோட்பாடு உண்மை தைரியம் சேர்ந்த ஒரே கட்சி இந்த நாடு நலம் பெற வேண்டும் நாட்டு மக்கள் வளம் பெற வேண்டும் நாம் பிள்ளைகள் எல்லாம் நன்றாக வாழ வேண்டும் நான் பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்க வேண்டும் கல்வி கிடைக்க வேண்டும் நல்ல மருத்துவம் கிடைக்க வேண்டும் சுகாதாரமான காற்றும் நீரும் கிடைக்க வேண்டும் என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நாம் தமிழர் கட்சி வெற்றி பெற வேண்டும் அதற்கு நீங்களும் திராவிட மாடலுக்கு தான் சொன்னா நம்ம வீட்டில் ஒரு பெண்கள் கூட பாதுகாப்பா இருக்க முடியாது தொண்ணூறு வயசு கேள்வி வரைக்கும் கிடைக்கிற மானங்கட்ட மாடல் ஆட்சியில் காரணம் என்ன மதுக்கடை தெருவுக்கு நாலு சாராய கடைய துறந்து இவனுங்க வள்ளல் மானம் கெட்ட பயலுங்க ஆட்சி பண்ண தெரியல பேச தெரியல பேச தெரியாதவர்கள் முதலமைச்சரா வந்து இருந்தா இந்த நாடு எப்படி உருப்படும் ஒரு நாட்டின் முதலமைச்சர் எப்படி இருக்கணும் நல்ல சிந்தனை இருக்கணும் செயல்பாடு இருக்கணும் தொலைநோக்கு பார்வை இருக்கணும் ஒருத்தரை பார்த்தா அவங்க எப்படி வர்றாங்கன்னு தெரிஞ்சுக்கணும் அவர்களுக்கு என்ன உதவி வேணும்னு புரிஞ்சுக்கணும் மக்கள் எப்படி வாழ்றாங்கன்னு பார்க்கணும் ஒரு இதையும் பார்க்கறது இல்லை காலையில் ஏந்திரிக்கிறது ஒரு நேரம் எழுதி கொடுக்குற பேப்பரை பார்த்தா அதில் என்ன உளர்னாலும் எடப்பாடி பழனிசாமி வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பொங்கலுக்கு கொடுக்கும்போது இதே ஸ்டாலின் சொன்னார் சொன்னவரை தான் அந்த முதலமைச்சர் பேச தெரியாது பெண்கள் வந்து சாராய கடையில் வந்து ரொம்ப திருட்டு நடக்குது கொல்லை நடக்குது கொலை நடக்குது தாலி அறுப்பு சங்கிலி பருப்புன்னவர் தான் அந்த ஸ்டாலின் பேச தெரியாது உளர்வாயு உளர்வாயு கோணவாயின்னு பேர் வச்சுருக்காங்க அவருக்கு ஸ்டாலினுக்கு நாங்கள் வைக்கல திமுக வச்சுருக்காங்க அண்ணா திமுக வச்சுருக்காங்க இப்படி பானம் கட்ட அரசியல் பண்ணி கொண்டிருக்கோம்

சாராயத்தை ஊத்திக் கொடுப்பது யார் திராவிட மாடல் அரசு பெண்கள் அறுப்பதை யார் திராவிட மாடல் அரசு பிள்ளைகளை கஞ்சா அடித்து பாலியல் சீண்டலுக்கு உள்ளாக்குவதை யார் இந்த மாடல் அரசு இதை ஒழிக்கணும் மாடல் அரசை ஒழித்தால் ஒழிய இந்த நாடு திருந்தாது இந்த நாட்டை அக்கா தங்கச்சி நல்லா இருக்கணும் நம்ம பிள்ளைங்க வெளியில போயிட்டு பத்திரமா வீட்டுக்கு வரணும் நம்ம பெண்கள் பாதுகாப்பா இருக்கணும் இதெல்லாம் வேணும்னு இந்த திராவிட மாடல் எழுபத்தஞ்சு ஆண்டு ஆழமாக இந்த நாட்டை சூறையாடி கொள்ளையடித்து சுரண்டி சுரண்டி கொளுத்து வாழ்ந்து இந்த திராவிட மாடலை அறவே ஒழித்து தூரம் ஏறிய வேணும் இதை செய்யணும் நீங்க கட்டாயமா தயவு செய்து வாக்களியுங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு இன்னும் ஒரு வருஷம் பொறுத்துக்கங்க இதுவரைக்கும் வரைக்கும் எவ்வளோ பார்த்துட்டோம் இன்னும் கொஞ்சம் பார்க்க மாட்டோமா பார்த்துருவோம் இன்னும் ஒரு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே திருட்ட திமுகவையும் திருட்ட கொட்ட அண்ணா திமுகவையும் துரத்தி அடிக்கும் நாள் வருகிறது இதை செய்தே ஆக வேண்டும் செய்ய வேண்டியது உங்கள் கடமை இதை தயவு செய்து மனதிலே வைத்துக்கொண்டு கொண்டு நம் நாடு நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களித்து நாம் தமிழர் கட்சியை வெல்ல வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு முடிக்கிறேன் எலக்ஷன் வரும் வர்றதுக்கு முன்ன முன்னாடியே வருவோம் வருவோம் எலெக்ஷனுக்கு இடத்துல கூட்டம் போடுவோம் நாட்டத்தை எல்லாம் எடுத்து விடுவோம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன் நாம் தமிழர்